மயிலாடுதுறை, கடலூரில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தற்பொழுது 7 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் மயிலாடுதுறை, கடலூர் பகுதிகளுக்கு இன்று கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. முழு விவரங்களை சொல்லுங்க.
மத்திய வங்கக்கடல் பகுதி, குறிப்பாக ஆந்திரா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் ஒரு மேலடுக்கு சுழற்சி என்பது நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இன்று லேசானது முதல் மிதமான மழைக்கும், அதே போல மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்கள் நாளை கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. வட தமிழக கடலோர பகுதிகளை பொறுத்தவரையிலும் தென் மாவட்டங்கள் ஓரிரு இடங்களிலும், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, அரியலூர், திருச்சி, அதே போல பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் நாளை கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல 6ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சேலம், தருமபுரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் 6ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பிருக்கும் என்றும், 7, 8, 9, 10 ஆகிய 4 நாட்களை பொறுத்தவரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமான வெப்பநிலை இயல்பு நிலையிலிருந்து அதிகபட்சமான வெப்பநிலைக்கான மாறுபாடு என்பது இன்று 2லிருந்து 4 டிகிரி செல்சியஸ் வரையிலும் இயல்பை விட வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் இன்றும் நாளையும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பிருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை: வங்க கடலோர பகுதிகளில் இன்றும் நாளையும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழக கடலோர பகுதிகள், அரபிக்கடலோர பகுதிகளில் எச்சரிக்கை தற்போது வரையிலும் எதுவும் கொடுக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.